சென்னை ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் ரயிலில் இளைஞர்கள் சிலர் சத்தமாக பாட்டு பாடியும் புகைப்பிடித்துக் கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது பெண் பயணி ஒருவர் புகைப்பிடிக்க வேண்டாம் என அறிவுறுத்திய நிலையில் இளைஞர்கள் ஆத்திரத்தில் தகாத வார்த்தைகளால் மிரட்டியுள்ளனர். மேலும் அங்கிருந்த ஆண் பயணி ஒருவரையும் தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் ரயில்வே போலீசார் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கைகள் எழுந்துள்ளன.
டேய் நீ போடா, நீ
நீ போடா, நான் இறங்குனா நீ உன்னால முடியாது.
சரி ஒண்ணு கிளம்பிட்டு போ, மூட்டு போ, நீ
என் ஸ்டேஷன் இது. ஒரு இந்த போலீஸ்காரனை, இங்க இருக்கிற போலீஸ்காரனை வந்து முடியல இருக்கிறது.
போடா நீ.
என்னவே அடிக்கிறியா? வெளியே வாடா, நீ வெளியே வாடா,
வா.
மணி வேணாம், கோவப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
வெளியே வா, செத்து போயிருவான் அவனே. நீ வெளியே வா, வீடியோ எடுக்கிறியா?
இவனை பாத்துக்கலாம். ஏய் பாத்துக்கலாம், போடா.
முடியாது, வெளியே வாடா.
நாங்க பண்றதை நீ பாடுறா.
அக்கா அக்கா, நீங்க
ஏய் வாடா.
சொல்லு.
போன போட்டோம், நீங்க ஏனக்கா கூப்பிட்டீங்க?
ஏய் வெளியே வர சொல்றா. சரியா? டேய்
ஏய் நீ அவன்.
ட்ரெயின் போயிட்டு இல்ல, உன்னால அறுத்து விட்டுருவேன். பொண்டாட்டி உசுரோட இருக்க மாட்டா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.